நாட்டிய பேரொளி padmini Tamil, Telugu, Malayalam, Kannada, Bengali என அனைத்து மொழிகளிலும் முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தவர். நடிப்பு, நாட்டியம் என தமிழ் சினிமா ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவர். பரதநாட்டியம் என்றாலே padmini தான் என்று தனித்து விளங்கியவர். கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம், மோகினியாட்டம் போன்ற நடனக்கலைகளை முறையாக பயின்று தேர்ந்தவர் நடிகை padmini. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு கேரளாவில் பிறந்த padmini தென்னிந்திய மொழிகளில் நடித்து தனித்துவத்துடன் புகழ் பெற்றார். தமிழ் சினிமாவில் நாட்டிய பேரொளியாக திகழ்ந்த பத்மினியுடன் பிறந்த சகோதரிகளான ராகினி, லலிதா ஆகியோரும் நடனத்தில் கைதேர்ந்தவர்களாக இருந்தார்கள். இவர்களை திருவிதாங்கூர் சகோதரிகள் என்றுதான் அழைப்பார்கள். தனது ஏழு வயதிலேயே நாட்டிய அரங்கேற்றம் முடித்த padmini தனது பதினேழு வயதில் கல்பனா என்ற ஹிந்தி திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் நுழைந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் மற்ற மொழி படங்களிலும் நடித்துள்ள padmini Bengali, ரஷ்ய மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளாராம். வஞ்சிக்கோட்டை வாலிபன் திரைப்படத்தில் இவர் ஆடிய நடனம் இன்றளவும் ஒரு வியப்பாகவே பார்க்கப்படுகிறது. கண்ணும் கண்ணும் கலந்து என்ற பாடல் மூலம் padmini யார் என்பதை நிரூபித்திருப்பார். பாடலில் வரும் போட்டி நடனம் பார்த்து வாய் பிளக்காதவர்கள் இல்லை என்ற அளவுக்கு பத்மினியின் சினிமா பயணத்தில் சிவாஜியுடன் மட்டும் அதிக திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருந்த padmini எம்ஜிஆருக்கு ஏற்ற ஜோடியாக மதுரை வீரன், மன்னாதி மன்னன் திரைப்படங்களில் பத்மினியை கண்டு ரசித்த ரசிகர்கள், அதுவும் மன்னாதி மன்னன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆடாத மனமும் உண்டோ நடை அலங்காரமும் அழகும் சிங்காரமும் கண்டு என்ற பாடல் காட்சியில் நாட்டிய பேரொளியாக padmini அழகு மிகுந்த ராஜகுமாரனாக எம்ஜிஆர் தோன்றும் காட்சியை மேலும் அழகுபடுத்தியிருப்பார். எம்ஜிஆர் padmini ஜோடி சேர்ந்து நடித்த முதல் திரைப்படம் மதுரை வீரன். எம்ஜிஆரின் திரைப்பட வாழ்க்கையில் அந்த திரைப்படத்தை முக்கியமான படம் என்று கூட கூறலாம். தில்லானா மோகனாம்பாள் திரைப்படமும் அதில் கதாநாயகனாக சிக்கல் சண்முக சுந்தரமான சிவாஜி கணேசன், மோகனாம்பாளாக பத்மினியும் இன்றளவும் நம் மனதில் நடனமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன பாடல் காட்சியில் முகத்தில் நவரசங்களை காட்டும் பத்மினியின் அழகு கொள்ளை கொள்ள வைக்கும். தனித்துவம் வாய்ந்த பத்மினியின் கண்கள் ஒரு பக்கம் நடிக்க கால்கள் வேறு விதமாக நாட்டியமாடும். சிவாஜியுடன் இவர் நடித்த தங்கப்பதுமை இவரின் மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியது. அழகிலும் நடிப்பிலும் திறமையிலும் பதுமை என்று கொண்டாடி தீர்த்தார்கள் ரசிகர்கள் பத்மினியை. முக பாவனைகள், தெல்ல தெளிவான வசன உச்சரிப்புகளால் padmini தனியிடம் பிடித்தார். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் எம் ஆர் ராதாவுடன் ஜோடி போட்டு இவர் நடித்த சித்தி திரைப்படத்தை அவ்வளவு சீக்கிரத்தில் யாரும் மறந்துவிட முடியாது. ஒவ்வொரு காட்சியிலும் padmini விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டே இருப்பார். வியட்நாம் வீடு திரைப்படத்தில் பத்மநாபனின் மனைவியாகவே வாழ்ந்து காட்டியிருப்பார் padmini. மடிசார் புடவையுடன் உடல் மொழியால் அன்பும் பணிவுமாக நிற்பதும் என அற்புத தம்பதியாக இருவருமே அந்த திரைப்படத்தில் வாழ்ந்து காட்டியிருந்தார்கள். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற உன் கண்ணில் நீர் வழிந்தால் பாடலை கேட்டு கலங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவ்வளவு அருமையாக நடிப்பை வெளிப்படுத்தி அசத்தி இருந்தார் padmini. அதன் பின் பல ஆண்டுகள் கழித்து பூவே பூச்சுடவா திரைப்படத்தில் பாசத்துக்கு ஏங்கும் பூங்காவனத்தம்மாவாக நடித்து அசத்தி இருந்தார் padmini. அந்த திரைப்படத்தில் முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை அளவும் வைத்தார். ராமச்சந்திரன் என்ற மருத்துவரை திருமணம் செய்து கொண்ட பின் அமெரிக்காவில் செட்டிலானார் padmini. அங்கு நடனப்பள்ளி ஒன்றை நிறுவி முறைப்படி பரதநாட்டியம் பயிற்றுவித்தும் வந்தார். padmini மற்றும் ராமச்சந்திரனின் ஒரே மகன் பிரேமானந்த். மகனை வளர்ப்பதிலும் குடும்பத்தை பார்த்துக் கொள்வதிலும் கவனம் செலுத்தி வந்த நாட்டிய பேரொளி நடிகை padmini பல மொழிகளில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தனது நடனத்திற்காகவும் நடிப்பிற்காகவும் பல விருதுகளை அள்ளி குவித்திருக்கிறார். பிரபல நடன கலைஞரான நடிகை சோபனா, நடிகை அம்பிகா சுகுமாரன், நடிகர்கள் வினீத் மற்றும் கிருஷ்ணா ஆகியோர் இவரது உறவினர்கள்தான். இவ்வளவு பெருமைகளுக்கு சொந்தக்காரரான நடிகை பத்மினி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனது எழுபத்தி நான்கு வயதில் மாரடைப்பு காரணமாக இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார். அவர் மறைந்தாலும் இன்றும் அவரது நடிப்பும் நாட்டியமும் ரசிகர்கள் மத்தியில் உயிரோடுதான் இருக்கிறது.